Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நாம் பார்த்தீங்கன்னா 12 ராசிக்காரர்களுக்கும் ஆனி மாத பலனை விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் என்னென்ன பலம், என்னென்ன பலத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே வந்த சனி பயிற்சி, சனி வந்து ஏழுல சனி இருக்கார். சனி இருந்த ராசியை பார்க்குறாரு. அதை நம்ம சொல்றது கண்டக சனின்னு சொல்லுவோம். ராசியில் ஏழுல சனி இருந்து ராசியை பார்க்கறது ஏழாம் சனி சொல்றது கண்டக சனியா இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். கண்டக சனின்னு சொல்றது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், கொஞ்சம் சரியில்லாத இடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல குரு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கார் குரு, சரிங்களா? அதனால வந்த சனி பயிற்சியும் கொஞ்சம் சரியில்லை, வந்த குரு பயிற்சியும் கொஞ்சம் சரியில்லை. அப்ப என்ன பண்ணணும்? அப்படியே நிதானமா இருக்கணும், கவனமா இருக்கணும். சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசா பயப்பட தேவையில்லை. ஆனி மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாதமாகத்தான் வரும், பிரச்சனை கிடையாது. அதே போல உங்க உடம்புல கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. தேவையில்லாம பேச்சு பேசுறது, தேவையில்லாம டென்ஷன் ஆகுறது, பசங்கள்கிட்ட அதிகமாக வம்பு வழக்கு வச்சுக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் நட்பு வட்டாரத்தில் அதிக வம்பு வழக்கு வச்சுக்கிறது, அதே போல சகஜமாக எல்லாத்தையும் பழகிறது, அதை குறைச்சிக்கணும். எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகிறத குறைச்சிக்கோங்க, சரிங்களா? அதே உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பாக வரும், அமையப்போகிறது. அதே போல பயணத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். பயணத்தை குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே போதும். ஏன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டச்சனியாக இருக்கிறதால அதிக நெடுந்தூரம் பயணம் பண்ணுறது, ஒரு 4-5 மணி நேரம் நான் பைக்கில் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்றது, அதனால தயவுசெய்து வேண்டாம், கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முடிஞ்சாலும் பஸ்ஸில் போங்க, ட்ரெயினில் போங்க, சரிங்களா? இதுதான் நைட்டு இரவு நேரத்தில் நீங்கள் பயணம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சிம்மராசிக்காரர்கள். அதே போல் சிம்மராசிக்காரர்களுக்கு சிறு சிறு வேலைகளை கொஞ்சம் தடங்கள் தான் வரும், ஆனால் முயற்சி செய்தால் நடக்கும், சரிங்களா? பத்தல குரு வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை தரார். ஏழுல உள்ள சனியை உங்களுடைய சிந்தனை கொஞ்சம் மந்தப்படுத்துறார், சரிங்களா? அதனால நீங்க என்ன பண்ணோம்னா நீங்கள் முயற்சி பண்ணி ஒரு வேலையை ஆரம்பிக்கணும். சரிங்களா? ஒரு டைம் ரெண்டு டைம் கிடையாது, 100 டைம் முயற்சி பண்ணணும். அப்படின்னா தான் அந்த வேலை ஒரு பாதியாச்சும் நடக்கும். அதனால் உங்கள் வேலை நடக்கணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. கிரகம் வந்து பெருசாக ஒன்றும் சப்போர்ட்டிவ் உங்களுக்கு கிடையாது. சரிங்களா? அதனால் பெருசாக பயந்துடவும் தேவையில்ல. சரிங்களா? பெருசாக பயப்பட தேவையில்ல. சரி, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு கொஞ்சம் சில நேரத்தில் துணிவு வரணும். அது மாதிரி கவனமும் இருக்கணும். பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வீண் செலவு கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? சிறு விபத்து வரலாம், அதனால செலவாகலாம். மருத்துவ செலவு, இல்லைன்னா வம்பு வழக்கு, சின்ன சின்ன பிரச்சனை, கோர்ட்டு போகிறோம், வக்கீலுக்கு ஒரு 20,000 30,000 செலவாச்சு, அந்த மாதிரியான உள்ள செலவெல்லாம் குறைச்சிக்கலாம் கவனமாக இருந்தீங்கன்னா. இல்லை என்றால் அந்த செலவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சரிங்களா? ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பார்வை இருக்கிறதால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதுமாதிரி உங்கள் ராசிநாதன் சூரியன் பலமாக இருக்கார். அதனால துணிச்சல் தான் அதிகம் உங்களுக்கு. துணிச்சல் தான் வேணும். துணிவு செஞ்சாதான் ஒரு வேலை நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அதே போல தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. அது மாதிரி இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் செய்யணுமோ அதை மட்டும் கரெக்டாக யூகிச்சு ஒரு முறைக்கு பல முறை யூகிச்சு செய்ய பாருங்க. இல்லை என்றால் செய்யாம விட்டுருங்க. இந்த வேலை கொஞ்சம் நடக்காத ஆட்டுருக்கு அப்படின்னு உங்களுக்கே சந்தேகம் தோணுச்சுன்னு சொன்னால் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா மேலும் செஞ்சு அது உங்களுக்கு விரயத்தை தான் கொண்டு கொண்டு விடும். சரிங்களா? அதனால் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு சம பலன் தான் தரும். பாதி நல்லது பாதி கெடுதல் அப்படிதான் சொல்லணும். அப்போ எதை நீங்கள் எடுத்துக்கணுமோ அப்படிதான், நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அப்படிதான் உங்களுக்கு நடக்கும். நல்லது நடக்கணும்னா அதுக்கு மாதிரி நடந்துக்கணும், கெட்டது நடக்கணும்னா அது மாதிரி நடந்தா கெட்டது நடந்துடும். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு கெட்டது தான் வழிவகுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இந்த காலகட்டத்தில் இந்த ஆனி மாதத்தில் நட்பு வட்டாரத்தில் ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கோங்க. ஏன்னா கூட இருந்து உங்களுக்கு அந்த குழி பறிக்கிறதுன்னு சொல்ற பார்த்தீங்களா, கூட இருந்து உங்களுடைய திறமையும் மற்றவங்களையும் ரகசியத்தையும் வெளி சொல்றவங்க ஆள் இருக்காங்க. அதனால நட்பு வட்டாரத்தையும் பழக்க வழக்கத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. யாரிடமும் சகஜமாக பழக வேண்டாம். சிம்மராசிக்காரர்களுக்கு சிந்தனை ஓட்டம் கொஞ்சம் ஏற்கனவே சிந்தனை ஓட்டம் கொஞ்சம் குறைஞ்சு போயிருக்கு. அது மாதிரி சிந்தனை ஓட்டம் குறைஞ்சதால உங்களோட ரகசியத்தை எல்லாம் உங்கள் தொழில் ரகசியமாக இருக்கட்டும், இல்லை ஒரு குடும்ப ரகசியமாக இருக்கட்டும், உங்களுடைய வேற ஒரு மனசுல ஒரு ஏதோ ஒரு விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே எல்லாத்திட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். அதே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதே உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆகிடும். அதே உங்களுடைய தொழில் விருத்தியை கொஞ்சம் குறைச்சிரும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தொழிலில் கொஞ்சம் நலிவடைஞ்சு போயிருக்கீங்க. சிம்மராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தொழில் ரீதியான விஷயத்துல கொஞ்சம் நலிவடைந்தவர்களாக தான் இருக்கிறீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தொழில்காரன் சனியை உங்க ராசி நேருக்கு நேராக பார்க்குறாரு. அதனால அதே உங்களுக்கு ஒரு மனம் போராட்டம் வந்துட்டு தான் இருக்கு சற்று. ஏன்னா அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு இருந்துகிட்டே இருக்கீங்க. அதனால நீங்களே குறைத்து கொள்ள வேண்டாம். சரிங்களா? அதனால உங்களை பழக்க வழக்கத்தையும் குறைத்து கொண்டீங்கன்னா மற்ற விஷயம் எல்லாமே நல்லா தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பொருளாதார விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உடம்புலேயும் ரொம்ப அக்கறை செலுத்துங்க. அக்கறை செலுத்தோம்னா உடம்புல வந்து அப்படியே ஒரு நோய், ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஒரு 10 நாள் 15 நாள் இருந்துச்சு அப்படின்னு வராது. எப்போ வந்து நமக்கு தெரியாது. திடீர் திடீர்னு வரும், சரி விபத்து வரும். நமக்கு நல்லா போயிட்டு இருப்போம், ஏதாச்சும் ஒரு பொருள் மேலே வந்து அடிபடும், ஏதாச்சும் ஒருத்தர் நம்ம மேலே வண்டி விட்டு வச்சு நமக்கு பிரச்சனையாகும். அந்த மாதிரி திடீர் திடீர்னு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால உங்கள் உடம்புல சரி, உங்கள் மனதில் சரி, ரொம்ப கட்டுப்பாடு இருந்தீங்க, கட்டுப்பாடாக வச்சுட்டீங்கன்னு சொன்னால் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் ஆனி மாதத்தில் புதிதாக எதுவும் அடியெடுத்து வைக்க வேண்டாம். இந்த ஆனி மாதத்தில் வந்து புதிதாக இப்போதான் நான் ஒரு விஷயத்தை இறங்க போகிறேன், இப்போதாங்க ஒரு வெளிநாடு போகிறது ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்றது புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். ஏற்கனவே உள்ள பாஸ்போர்ட்டை ரினியூ பண்ணுங்களா, பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. புதிதாக எது செய்யணும்னு சொன்னால் ஆனி மாதம் உங்களுக்கு செய்ய வேண்டாம். ஏன்னா ஆனி மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பெருசாக ஒரு நல்லது நடக்குங்கிறது கேரண்டியாக சொல்கிறது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அது குருவும் சனியும் சாதகமற்ற சூழ்நிலை தர்றதால, ஏன்னா இதுதான் உங்களுக்கு முக்கியமான கிரகம் அப்படிங்கிறதால இது ரெண்டுமே உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை தரார். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தவங்களை நம்பி எதுவுமே செய்ய வேண்டாம். அடுத்தவங்களை எளிதிலும் சீக்கிரம் நம்பிடாதீங்க. அது பிரகாரம் நீங்கள் நடந்துடாதீங்க. இல்லைன்னா அதே உங்களோட வளர்ச்சிக்கு ஒரு முட்டுக்கட்டையாக அமைந்துவிடும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதனால் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு சம பலனை தரும் மாதமாக அமையப் போகிறது என்பது சந்தேகம் கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசியை பலனை பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.